السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அற்பமானது முதல் அற்புதமானது வரை அனைத்தின் மீதும் ஆற்றலுடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாகவும், இருளில் மூழ்கி கிடந்த இந்த மனித சமுதாயத்திற்கு இறை எனும் பேரொளி இதோ என்று எடுத்துக்காட்டிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை சாற்றியவனாகவும் என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். ஹிரா குகை முதல் அரஃபா மைதானம் வரை எனும் தலைப்பின் கீழ் நபிகளாரினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற பல நிகழ்வுகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில கடந்த 10வது தொடரில அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த நபித்தோழர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அபிசீனியா என்ற நாட்டிற்கு அனுப்பி வைப்பது சம்பந்தமாகவும், அங்கு அந்த அபிசீனிய மன்னர் நஜ்ஜாசி இடத்துல ஜாஃபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வாறெல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள், அதன் மூலம் எவ்வாறு அந்த நஜ்ஜாசி மன்னர் மனம் மாறினார் போன்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகள் எல்லாம் கடந்த தொடரில் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் மக்காவில பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் திருக்குரானை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் காபாவுல அல்லாஹுடைய தூதர் சூரத்துன் நஜ்ம் என்ற அத்தியாயத்தை ஓதிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி ஓதும் பொழுது மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹுடைய தூதர் ஓதுவதை உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள். பொதுவாகவே கடந்த தொடரின் போது கூட நம்ம பார்த்தோம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் ஓதும் பொழுது மக்கத்து காஃபிர்களுடைய மனைவி, மகன்கள், குழந்தைகள் எல்லாம் ஆர்வத்தோட முண்டி அடிச்சு பார்த்த விஷயம், நிகழ்வுகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்ப அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் குர்ஆன் ஓதும் பொழுது அந்த நஜ்மு என்ற அத்தியாயத்தை ஓதக்கூடிய நேரத்துல கடைசி வசனம் 53வது அத்தியாயம் 62வது வசனம், ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, அல்லாஹுவுக்கே சஜிதா செய்து வணங்குங்கள் அப்படின்னு அந்த வசனத்தை ஓதுன உடனே சுத்தி இருக்கக்கூடிய மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அப்படியே சஜிதா செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், மக்கத்து காஃபிர்களை பொறுத்த வரையும் உண்டான நம்பிக்கை என்னன்னா அல்லாஹ் இருக்கிறான் தான், அல்லாஹுவை வணங்கணும் தான். ஆனா அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கன்னு சொல்லக்கூடாது, அதுதான் அவர்களுடைய பிரச்சனையே. அப்ப அப்படி இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் அந்த கடைசி வசனத்தை ஓதிய உடனே சுத்தி இருக்கக்கூடிய மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா உடனே சஜிதாவுல விழுவுறாங்க. அப்படி விழக்கூடிய நேரத்துல இந்த ஒரு நிகழ்வு என்ன ஆகுதுன்னா, அபிசீனியாவுல இருக்கிற நபித்தோழர்களுக்கு மத்தியில வேற விதமா செய்திகள் பரவுது. எப்படி பரவுது? அபிசீனியாவுல ஜாஃபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில பல சஹாபாக்கள், நபித்தோழர்கள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இங்க உள்ள சில காஃபிர்கள் என்ன பண்றாங்கன்னா, மக்காவுல வந்து எல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை உண்மைன்னு அங்கீகரிச்சு எல்லாருமே இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க, இப்படி சஜிதாவே செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க அபிசீனியாவுல இருக்கிற அந்த நபித்தோழர்களுக்கு மத்தியில ஒரு தகவலை பரப்புறாங்க. பரப்புன உடனே அபிசீனியாவில இருக்கிற ஜாஃபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் நபித்தோழர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, ஓ அப்ப நம்ம திரும்ப மக்காவுக்கே போயிடலாமா, மக்காவிலதான் எல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களே. பொதுவாகவே ஒரு விஷயம் வெளியில போகுதுன்னா உண்மையும் பொய்யும் வீட்டை விட்டு கிளம்புதுன்னு வைங்களேன், பொய்யும் ஊரையே சுத்திட்டு வந்துரும், உண்மை அப்பதான் வெளியிலேயே போகும். அப்ப அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் ஒரு வசனத்தை ஓதுனாங்க, ஓதிய உடனே அங்க உள்ள மக்கள் எல்லாம் சஜிதா செஞ்சாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏத்துக்க கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹிஜாபுடைய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு எல்லா பக்கமும். கர்நாடகாவிலெல்லாம் ஹிஜாபுடைய ஆர்ப்பாட்டம் கொழுந்து விட்டு எரிஞ்சது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு பெண், கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண் என்ன செய்யறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 சங் பரிவார கும்பல்கள் எல்லாம் கொடிய கையில வச்சுட்டு ஒரு கூச்சலிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கல்லூரிக்கு வரக்கூடிய பெண் ஹிஜாப் அணிஞ்சிட்டு வரா. வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய 50 ஆண்கள் கூக்குரலிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அதை பத்தி எல்லாம் எதையும் பொருட்படுத்தாம என்ன செய்யறா, வரும் பொழுதே கையை ஓங்கி அல்லாஹ் அக்பர் என்று கோஷம் விடுறான். அப்படி கோஷம் விட்ட உடனே அது ஒட்டுமொத்த இந்தியா ஏன் உலக அளவுல ட்ரெண்டிங் ஆனது. எந்த அளவுக்குன்னா ஹிஜாபை ஆதரிக்கக்கூடிய பிரமத சகோதரர்கள் முதற்கொண்டு ட்வீட் போட்டாங்க. எப்படி போட்டாங்க? அல்லாஹ் அக்பர்னு ட்வீட் போட்டு அந்த முஸ்கன் என்ற பெண்மணியினுடைய அந்த வரைபடத்தை வச்சு அந்த பெண் கையை தூக்குனாலே அந்த ஒரு வரைபடத்தை வச்சு எல்லாம் ஆள் ஆளுக்கு ட்வீட் போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப பொதுவாகவே ஒரு சில விஷயங்கள் மனசாட்சிக்கு உட்பட்டு சில மக்கள் ஏத்துக்குவாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அந்த வசனத்தை ஓதிய உடனே சுத்தி இருந்த மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் சஜிதா செஞ்சிடறாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏத்துக்கிடல. ஆனா அங்க உள்ள அபிசீனியா மக்களுக்கு மத்தியில எப்படி போகுது, மக்கால எல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, நீங்க திரும்ப வந்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி போன உடனே ஜாஃபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹுடைய தலைமையில இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் நபித்தோழியர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா திரும்ப மக்காவுக்கு புறப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி வரக்கூடிய நேரத்துலதான் பாதி தூரம் வந்த உடனேதான் இடையில தெரியுது, ஆஹா இது வந்து பொய்யான செய்தி, சஜிதா செஞ்சது உண்மைதான், ஆனா எல்லாம் இஸ்லாத்தெல்லாம் ஏத்துக்கிடல அப்படின்னு தெரிஞ்ச உடனே திரும்ப என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரத் செஞ்சு அபிசீனியாவுக்கு திரும்ப போயிடுறாங்க. அப்ப இது இந்த அபிசீனியா ஹிஜ்ரத்துல நடந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அதற்கடுத்து என்ன ஆகுதுன்னா, அல்லாஹுடைய தூதர் ஹிஜ்ரத் செஞ்சு போறதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பை அல்லாஹ் இன்னும் உடல, அல்லாஹ் கட்டளை இடல. அதுவரையும் அல்லாஹுடைய தூதர் மக்காவில தான் இருக்கிறாங்க. மக்காவில இருந்தாலும் என்ன செய்யறாங்கன்னா அந்த பிரச்சாரத்தை கைவிடவே கிடையாது. மக்களுக்கு மத்தியில எப்படி இஸ்லாத்தை சொல்லணுமோ அந்த அடிப்படையில சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்றதா இருந்தா துல்காதா மாதத்துல வெளியூர்ல இருந்து எல்லாம் காபாவை நோக்கி வருவாங்கல்ல, அப்படி வரக்கூடிய நேரத்தை அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹுடைய தூதர் நல்லா அழகா பயன்படுத்திட்டு வரக்கூடிய மக்கள் இடத்தெல்லாம் இஸ்லாமை பத்தி சொல்லுவாங்க. பகல்ல சொன்னா இந்த குறைஷிகள் மக்கத்து காபிர்கள் தொந்தரவு செய்வார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் என்ன செய்வாங்கன்னா, இரவு நேரத்துல யாராவது வெளியூர் பயணிகள் வந்து பேசுற சப்தம் கேட்டுருச்சுன்னா உடனே ரசூலுல்லாஹ் அந்த சபைக்கு போய் இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்லுவாங்க. அப்படிதான் கிட்டத்தட்ட மக்காவில இருக்கக்கூடிய அந்த 13 ஆண்டுகளும் ரசூலுல்லாஹ் மக்களுக்கு மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படி அந்த வெளியூர் வாசிகள் இடத்துல சொல்லும் பொழுது ஒரு சிலர் அசிங்கமா அசிங்கமா ரசூலுல்லாவை திட்டுவாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு இருந்துதான் அல்லாஹுடைய தூதர் படிப்படியாக இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில கொண்டுட்டு போறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த வேலையில அல்லாஹுடைய தூதருடைய 50வது வயசுல ஒரு 2 நிகழ்வு நடக்குது. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில மிகுந்த ஒரு துக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு என்னன்னா, இந்த 50வது வயசுல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு? அபுதாலிப் அவருடைய மரணம். ரசூலுல்லாஹுடைய பெரிய தகப்பனார் அபுதாலிப் வந்து என்னதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிடலனாலுமே ரசூலுல்லாவுக்கு நல்ல பக்கபலமா இருந்தாங்க. நம்ம ஆரம்பத்துல கூட தொடர்ல பார்த்தோம், ரசூலுல்லாஹ் மேல கை வைக்கிறதுக்கு குறைஷிகள் எல்லாம் எதற்காக வேண்டி பயந்தார்களானால், ரசூலுல்லாஹ் மேல கையை வச்சேன்னா அபு தாலிப் சும்மா விட மாட்டாரு, முகமது மேல கையை வச்சோம்னா பனு ஹாஷிம் குலத்தார் சும்மா விட மாட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய உயிருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா ஒரு கவசமா இருந்தது யாருன்னா அபு தாலிப் தான். அப்ப அப்பேற்பட்ட பாசத்திற்குரிய நேசத்திற்குரிய அபு தாலிப் என்ன செய்யறாரு, இந்த 50வது வயசுல மௌத் ஆயிடுறாங்க. அதற்கடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில மிகவும் துக்கத்தை ஏற்படுத்தின அடுத்த ஒரு நிகழ்வு எதுன்னா கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மரணம். இந்த மரணத்தை பொறுத்த வரையும் ரசூலுல்லாஹ் மிகுந்த வேதனை அடைகிறாங்க. ஏன்னா 25 வயசுல திருமணம் முடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய 25 வயசுல அன்னை கத்தீஜா நாயகிய அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சு பல ஆண்டுகள் கத்தீஜா நாயகியுடைய வாழ்ந்து வராங்க. அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நேரத்துல 50வது வயசுல கத்தீஜா நாயகி மரணிச்சிடுறாங்க. அவர்கள் மீது வைச்சிருந்த பாசம் என்பது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எந்த அளவுக்கு நேசம் வச்சிருந்தாங்கன்னா, பிற்காலத்துல மதினாவுல இருக்கும் பொழுது ஆயிஷா நாயகி வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, அந்த வயசான அம்மாவை பத்தியே சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, ஏன் அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? கத்தீஜா நாயகியை பத்தி தான். இப்ப இது ஆயிஷா நாயகி இன்னொரு இடத்துல கூட சொல்றாங்க, நான் யாரு மேலேயும் ரோஷப்பட்டது கிடையாது, பொறாமப்பட்டது கிடையாது, ஆனா கத்தீஜா நாயகியை தவிர. காரணம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எப்ப பேசினாலுமே கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை பத்தி பேசுவாங்க, அதுவே எனக்கு ஒரு விதமான ரோஷத்தை ஏற்படுத்தும், பொறாமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி சொல்றக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் ஏன் தெரியுமா கத்தீஜா மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன், என்ன காரணம் தெரியுமா அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, கத ஆமன் தபி இது தபரபி அன்னாஸ், அனைவரும் என்னை மறுத்த நேரத்தில் என்னை வந்து என் மீது நம்பிக்கை கொண்டவர் கத்தீஜா தான். முதல்ல நம்ம ஆரம்பத்திலேயே கேள்விப்பட்டோம், ஹிரா குகையில அந்த தூதுத்துவ செய்தி வந்த உடனே அல்லாஹுடைய தூதர் நேரா ஓடி போய் கத்தீஜா நாயகி இடத்துலதான் சொல்லுவாங்க. சொன்ன உடனே கத்தீஜா நாயகி இவர் என்ன பைத்தியம் இது புடிச்சுக்கிச்சா, ஏதாவது ஆயிடுச்சா, ஏதாவது கனவு கீது கண்டுட்டாரா அப்படின்னு எல்லாம் பேசாம, உங்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான், நீங்க அந்த அளவுக்கு மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க, இல்லாதவங்களுக்காக உழைச்சிருக்கிறீங்க, சிரமப்படக்கூடியவங்களுக்கு நீங்க உழைச்சு கொடுத்திருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அல்லாஹுடைய தூதரை வரக்கா பின் நௌஃபல் இடத்துல கூட்டிட்டு போய் என்ன நடந்தது, நீங்க தூதர் தான் என்பதை வந்து நிரூபிக்கும் விதமா கத்தீஜா நாயகி பல செயல்களை செஞ்சிருப்பாங்க. அப்ப அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ஆரம்ப நேரத்துல அனைவரும் என்ன மறுத்த நேரத்துல என் மீது நம்பிக்கை கொண்டவர் கத்தீஜா நாயகி அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதற்கடுத்து சொல்றாங்க, இது கதபனி என் நாஸ், அனைவரும் என்னை பொய்ப்படுத்திய நேரத்தில் என்னை உண்மைப்படுத்தியவர் கத்தீஜா தான். எல்லாரும் அப்படித்தாங்க சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வரையுமே ரசூலுல்லாவை பார்த்து மா தர்ரபனா அலைக்க இல்லா சிதுக்கா, நபியே முகமதே நீங்க உண்மையை தவிர வேற எதுவும் நாங்க பேசி பார்த்தது இல்லையே அப்படி இப்படின்னு சொன்னவங்க எல்லாம் ரசூலுல்லா இஸ்லாத்தை எடுத்து சொன்ன உடனே மண்ணை தூவி அடிக்கிறாங்க, நாசமா போங்கிறாங்க, நீ பொய்யங்கிறாங்க, பைத்தியக்காரங்கிறாங்க, சூனியக்காரங்கிறாங்க, அது இதுன்னு சொல்லி மக்கள் எல்லாம் அவரை பொய்ப்படுத்தக்கூடிய நேரத்துல கத்தீஜா நாயகி என்ன செய்யறாங்க? உண்மைப்படுத்துறாங்க. நீங்க உண்மையை தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கத்தீஜா நாயகி ஏத்துக்கிறாங்க. அதையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதற்கடுத்து சொல்றாங்க, வாசத்தினி பி மாலிஹா இது ஹரமணி என்னாஸ், எல்லா மக்களும் சொத்துக்களை தடுத்தி நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய நேரத்துல அவர்களுடைய சொத்துக்களை கொடுத்து உதவி செஞ்சவர் தான் கத்தீஜா அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த அளவுக்கு கத்தீஜா நாயகி ஆரம்ப நேரத்துல இஸ்லாத்தை நான் சொல்லக்கூடிய அந்த ஆரம்ப கட்டத்துல எனக்கு பக்கபலமா இருந்தார்களே, அதனாலதான் கத்தீஜா மேல நான் இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹ் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா கத்தீஜாவுக்கு, அல்லாஹ்வும் முக்கியத்துவம் கொடுக்குறான். எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஒரு தடவை ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய நேரத்துல, அந்த ஹிரா குகையில இருக்கக்கூடிய நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, முகமதே இந்த மாதிரி கத்தீஜா வந்து கொண்டு இருக்கிறார், அவர் உங்களுக்காக வேண்டி உணவு சாப்பாடை கொண்டு வரார், குழம்பு கொண்டு வராங்க, எல்லாம் உங்களுக்காக வேண்டி தயார் செய்து கத்தீஜா கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார். அவரிடத்துல நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? சலாம் சொல்லுங்க. யாருடைய சலாம்? மிர் ரப்பிஹா, இறைவன் சலாம் சொன்னான்னு சொல்லுங்க. சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம ஒருத்தருக்கு சலாம் சொல்றோம்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டும் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா அல்லாஹ்வே சலாம் சொல்றான்னா எவ்வளவு பெரிய விஷயம், ஸ்ட்ரைட்டா அல்லாஹ் அருள் புரிகிறான்னு அர்த்தம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி கத்தீஜா சாப்பாடு குழம்பு எல்லாம் எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்த உடனே அவர்கிட்ட நீங்க சலாம் சொல்லுங்க. யாருடைய சலாம்? அல்லாஹ்வுடைய சலாம் சொல்லுங்க. அல்லாஹ் சலாம் சொன்னான்னு சொல்லி கத்தீஜாவிடத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு மேலும் சொல்றாங்க, வா மின்னி, என்னுடைய சலாமையும் சொல்லுங்க, நானும் கத்தீஜாவுக்கு சலாம் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, கத்தீஜாவுக்காக வேண்டி சுவனத்துல ஒரு மாளிகை தயார் செய்யப்பட்டு வச்சிருக்கிறதுன்னு சொல்லுங்க. எப்பேற்பட்ட மாளிகை? முத்துக்களாலான மாளிகை அவர்களுக்காக வேண்டி சொர்க்கத்துல தயாரா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர்கிட்ட சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹுடைய தூதர் கத்தீஜா மேல வச்சிருக்கிற பாசம் என்பது வேற. அல்லாஹ்வும் என்ன செய்யறான்? கத்தீஜா நாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க? கத்தீஜா நாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. வாழும் போதே சொர்க்கத்திற்காக வேண்டி நன்மாராயம் சொல்லப்பட்ட பட்டியல்ல கத்தீஜா நாயகி இணையறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு பண்புகள் எல்லாம் இருக்கிற காரணத்தினாலதான் அல்லாஹுடைய தூதர் மற்ற மனைவிமார்களை விட கத்தீஜா நாயகியை ரொம்ப நேசிச்சாங்க. அவருடைய நேசம் என்பது சாதாரண நேசம் கிடையாது. பொதுவா இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னா இறந்த அந்த வருஷம் அதிகமான நேசம் இருக்கும், அவரை பற்றிய நினைவுகள் இருக்கும். ஒரு 2 வருஷம் ஆகுதா, 3 வருஷம் ஆகுதா, ஒவ்வொரு வேளை தொழுகையில துவா செய்யும். ஒரு 4 வருஷம், 5 வருஷம், ஒரு 10 வருஷம் ஆகுதா, அந்த தேதி வரும்பொழுது அவருடைய நினைவு வரும். அல்லது ஏதாவது ஒரு இழப்பை சந்திக்கின்ற பொழுது இந்த இடத்துல அவர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறப்பட்ட ஒரு யோசனை வரும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய பாசம் என்பது அப்படி கிடையாது. கத்தீஜா நாயகி மரணிச்சு பல வருஷங்கள் ஆயிருக்கு. மதீனாவுல வீட்டுல இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். வீட்டுல இருக்கும் பொழுது வெளியில சலாம் சொல்லக்கூடிய ஒரு சவுண்ட் கேட்குது. கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, வீட்டுல இருந்த ரசூலுல்லாஹ் துள்ளி குதிச்சுட்டு வெளியில ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்க? எங்க கத்தீஜா வந்துட்டாங்களோ. கத்தீஜா நாயகி மரணிச்சு பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனதற்கு பிற்பாடும் சலாமுடைய அந்த சவுண்டு கத்தீஜா நாயகியுடைய குரல் மாதிரியே இருந்த காரணத்தினால ரசூலுல்லாஹ் துள்ளி குதிச்சுட்டு வேகமா வெளியில ஓடி போய் பாக்குறாங்க. பார்த்தா கத்தீஜா நாயகியுடைய சகோதரி ஹாலா அலைஹிஸ்ஸலாம். அவரை பார்த்தோன்னே ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஹாலா, ஹாலாவே நீங்களா அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா கத்தீஜா நாயகியுடைய குரலும் அவங்களுடைய சகோதரருடைய குரலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும். அப்ப அந்த வாய்ஸை கேட்டோன்னே எங்க கத்தீஜா தான் வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் துள்ளி குதிச்சுட்டு வெளியில போறதை பாக்குறோம். மரணிச்சு பல ஆண்டுகள் கழிச்சு கூட. அப்ப இந்த அளவுக்கு பாசம் வச்ச காரணத்தினாலதான் அந்த 50வது வயசுல, ரசூலுல்லாஹுடைய 50வது வயசுல கத்தீஜா நாயகியும் மரணிக்கிறாங்க, அபு தாலிபும் மரணிக்கிறாங்க. இந்த மரணிச்ச ஒரு துக்கம் என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்துது. அதனாலதான் வரலாற்று ஆசிரியர்கள் அந்த ஆண்டை எப்படி பதிவு செய்யறாங்கன்னா வரலாற்றுல ஆமுல் ஹுஜ்ன், கவலை ஆண்டு அப்படிங்கிறாங்க. கவலைக்குரிய ஒரு ஆண்டுன்னு சொல்லி அந்த 50வது வயச, அந்த ஆண்டை, அந்த வருஷத்தை கவலைக்குரிய ஆண்டு அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அது வரைக்குமே கத்தீஜா நாயகி மரணிக்கிற வரைக்குமே அல்லாஹுடைய தூதர் வேற எந்த திருமணமும் செய்யல. கத்தீஜா நாயகி ரசூலுல்லாஹ் இவங்களுடைய வாழ்க்கை தான் நடந்துட்டு இருக்குது. கத்தீஜா நாயகி மரணிச்சதற்கு பிற்பாடுதான் அல்லாஹுடைய தூதர் சில திருமணங்களை செய்யறாங்க. மொத்தம் 11 மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ்.
ஒரு முஃமினுக்கு அது அனுமதி கிடையாது. ஆனா அல்லாஹுடைய தூதருக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த பிரத்யேகமான அனுமதி. அந்த அனுமதிக்கு கூட பல காரணங்கள் இருக்கு. ஏன் அல்லாஹ் பல திருமணத்துக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு ஒப்புதல் கொடுத்தான், என்ன காரணம்? சில திருமணங்களை அல்லாஹ்வே ஏற்பாடு பண்றான். ஒரு சில திருமணங்களுடைய நிகழ்வை அல்லாஹ்வே ஏற்பாடு செய்து கொடுக்கிறான். அப்ப அந்த 11 மனைவிமார்கள்ல 2 மனைவிமார்கள் மரணிச்சிடுறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவும் கதீஜா நாயகியும் மரணிச்சிடுறாங்க. மீதி 9 மனைவிமார்களோட அல்லாஹுடைய தூதர் சமகாலத்துல வாழ்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் மனைவிமார்கள் மூலியமா தான் வெளியில செய்தி வரும். ஏன்னா திடீர்னு ரசூலுல்லாஹ்க்கு வீட்டுல வஹி வந்துருச்சுன்னா எந்த மனைவி இருக்கிறாங்களோ அந்த மனைவி தான் அந்த செய்தியை வெளியில மக்களுக்கு அறிவிப்பாங்க. வெளியில நடக்கக்கூடிய செய்திகளை பல நபித்தோழர்கள் அறிவிச்சாலுமே வீட்டுல ரசூலுல்லாஹ் எப்படி சாப்பிட்டார், எப்படி ரசூலுல்லாஹ் தூங்குனாங்க, நம்ம ஒரு செய்தியை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் இரவு முழுக்க நின்று வணங்கினாங்க. அப்படி வணங்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள்ல இருந்து தண்ணீர் தார தாரையா ஊத்துச்சு. அவனுடைய தாடியை நினைச்சது, தோல் புஜத்தை நினைச்சது. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணீர் துளி தரையை நனைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இரவு முழுக்க நின்று வணங்கினார்கள். அதை யார் அறிவிக்கிறா? ஆயிஷா நாயகி தான் அறிவிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுல இப்படி சாப்பிடுவாங்க, இப்படி தூங்குவாங்க, இப்படிதான் பாத்ரூம் போவாங்க, இப்படிதான் மலம் ஜலம் கழிப்பாங்க, இப்படிதான் தலையை வாருவாங்க. இப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் தான் அறிவிக்கிறாங்க. ஆக வீட்டுல நடக்கக்கூடிய செய்தி, வீட்டுல நடக்கக்கூடிய தூதருடைய நிகழ்வுகள் எல்லாம் உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நபிக்கு மட்டும் கொடுத்த அனுமதி தான் 11 திருமணங்கள். அப்ப இதை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஏன் ரசூலுல்லாஹ் இத்தனை திருமணங்கள் செய்தார்கள்? மத்தபடி வேற எந்த காரணமும் கிடையாது. இன்றைக்கு பல பேர் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்க்கு பெண்கள் மீது அதிக ஆர்வம் இருந்தனாலதான் இத்தனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வயசுல யோசிச்சு பாருங்க, 25 வயசுல மக்கள் எல்லாம் அனாச்சாரத்தின் பக்கம், ஆபாசத்தின் பக்கம், அருவருப்பின் பக்கம் இருந்த அந்த நேரத்துல கூட 25 வயசுல ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அந்த ஒழுக்கம் கெட்டவர்களே சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் மாதிரி ஒரு ஒழுக்கமானவரை பார்க்க முடியாது. அந்த பொய்யர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் மாதிரி ஒரு உண்மையை பேசக்கூடியவரை பார்க்க முடியாது. அப்ப அப்படி இளமையோட இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே அல்லாஹுடைய தூதர் ஒழுக்கத்தை பேணக்கூடிய ஒரு நபரா தான் இருந்திருக்கிறார். அப்ப அப்பேற்பட்ட ஒரு நபர் வேற எண்ணங்களுக்காக வேண்டி எப்படி திருமணம் முடிச்சிருப்பார்? 25 வயசுலயே 40 வயசு மதிக்கத்தக்க விதவை பெண்ணதான் திருமணம் முடிக்கிறாங்க. அதற்கடுத்து திருமணம் முடிச்ச எல்லாருமே பாத்தீங்கன்னா வயதான நபர்கள் தான். உம்மு ரலியல்லாஹு அன்ஹா கூட சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய வயசுல என் வயசுல என்ன யாருமே திருமணம் பண்ண மாட்டாங்க, ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன திருமணம் முடிச்சாங்க. அந்த அளவுக்கு அவங்களும் வயது முதிர்ந்த பெண்ணுதான். அப்ப திருமணம் செய்வதற்கு உண்டான காரணம் என்னன்னா, வீட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் வெளியில தெரியப்படுத்தணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் செய்தியை அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் நபிக்கு மட்டும் கொடுத்த பிரத்யேகமான ஒரு அனுமதி என்பதை இந்த திருமணங்கள் வாயிலாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வான மெஹராஜ் பயணம், விண்ணுலக பயணம். அல்லாஹ்வுடைய தூதர் வாழும் பொழுது, பூமியில் இருக்கும் பொழுது 7 வானங்களுக்கு சென்று வந்தது, சொர்க்கத்தை பார்த்தது, நரகத்தை பார்த்தது, அங்கு என்னென்னலாம் நடந்தது, என்னென்ன நபிமார்கள் எல்லாம் பார்த்தார்கள் போன்ற நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.